வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உத்தரப்பிரதேசம் பிரயாகராஜில் மகா கும்பமேளா நடந்துக்கு இருக்குல்ல, 144 வருடத்துக்கு ஒரு முறை மகா கும்பமேளா நடக்கும். இப்போ நடந்துக்கு இருக்கு. 3 நாட்கள் வந்து முடிஞ்சிருக்கு. முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கோடி பேர் புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் கொடுத்திருந்தேன். ரெண்டாவது நாள் மகர சங்கராந்தி விழா இந்தியா ஃபுல்லாக கொண்டாடப்பட்டுச்சு பார்த்தீங்களா. எல்லாத்துக்கும் லீவ் நாள் தான், அதனால ஏகப்பட்ட பேர் வந்து குவிஞ்சிருக்காங்க. 2.5 கோடி பேர் டே 2ல வந்து புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிச்சு. டே 3 பார்த்தீங்கன்னா 2 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து புனித நீராடி இருக்காங்க. அப்போ 3 நாட்கள் டோட்டலாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 6 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை yogi adityanath அபிஷியலாக வந்து தெரிவிச்சிருக்காரு. சில பேர் இந்த மகா கும்பமேளாவுக்கு கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் கிட்ட உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்றாங்க. ப்ரிப்பரேஷனுக்கெல்லாம் 6000 கோடி ரூபாய் கிட்ட வந்து செலவு பண்றாங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்ல டேக்ஸ் பேயர்ஸ் உடைய மணி வந்து வீணாகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கொதிச்சுட்டு இருக்காங்க. உண்மையாக ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்றது 6000 கோடி. ஆனால் இதன் மூலமாக இந்த 45 நாட்கள் மகா கும்பமேளா நடத்துவதன் மூலமாக 2 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வருவாயை ஜெனரேட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ விஷயம் என்ன தெரியுமா, yogi adityanath நேற்று ஒரு அவசர ஆலோசனை வந்து நடத்திருக்காரு. என்ன ஆலோசனை தெரியுமா? வர 29ஆம் தேதி, ஜனவரி 29ஆம் தேதி அமாவாசைங்க. அதனையொட்டி அந்த ஒரு நாளில் மட்டும், அந்த அமாவாசையில மட்டும் 8 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் வருவாங்க. பிரயாகராஜில் புனித நீராட 8 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அப்ப 8 கோடி பேர் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று திரள்றாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ப்ரிப்பரேஷன் செய்யணும். அதுக்கு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தியிருக்காரு yogi adityanath அவர்கள். நினைச்சு பார்க்கும்போதே பிரம்மாண்டமா இருக்கு. என்ன ராஜமௌலியுடைய படம், சங்கருடைய படமெல்லாம் பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? உண்மையிலேயே இதுதான் பிரம்மாண்டம். ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் ஒரு இடத்துல சேர்றாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு ப்ரிப்பரேஷன் செய்யணும். Well done yogi adityanath government அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. இங்கே கூட தமிழகத்தில் திமுக பாஜக இடையே ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. என்னன்னா, மெரினா கடற்கரை ஓரத்தில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய விமான சாகச நிகழ்ச்சி நடந்துச்சுல, அதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுனாங்க. அதையே திராவிட மாடல் கவர்மெண்டால சமாளிக்க முடியல, மக்கள் எவ்வளோ திணறி போயிட்டாங்க. ஆனால் அங்கே போய் பாருங்க, யூபியில் கோடிக்கணக்கான பக்தர்கள் ஒன்று சேர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் சூப்பராக வந்து அவங்களுக்கு வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு yogi adityanath அப்படின்னு பாஜக சொல்ல, திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து வந்து வெடிச்சிருக்கு. முக்கியமாக 2700 ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவியோட செயல்படக்கூடிய கேமரா, சிசிடிவி கேமராவை வச்சு கண்காணிக்கிறாங்களாம். புனித நீராடும் போது பக்தர்களுக்கு உதவி செய்வதற்காக ஃப்ளோட்டிங் படகுகள் எல்லாமே வந்து இயக்கப்படுது. இது மாதிரி வேற லெவலில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இன்னொரு ஒரு அப்டேட்டை வந்து சொல்லணும். தமிழ்நாட்டில இருந்து இந்த பிரயாகராஜுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா பக்தர்கள், அவங்களுக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அப்டேட் வந்து காத்திருக்கு. வர பிப்ரவரி 15ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் காசி தமிழ் சங்கமம் பார்ட் 3 வந்து தொடங்குது அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். காசி தமிழ் சங்கமம் 2022 பிரதமர் modi வந்து தொடங்கினாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 15 காசி தமிழ் சங்கமம் 3 வந்து தொடங்குது. 10 நாட்கள் வந்து நடக்குது. பிரயாகராஜில் மகா கும்பமேளாவில் கலந்துக்கிறதுக்கு ஏகப்பட்ட தமிழ் மக்கள் வந்து உத்தரப்பிரதேசம் பயணம் மேற்கொள்கிறாங்க. அப்படி போகிறவங்க அப்படியே காசி தமிழ் சங்கமத்துக்கும் போயிட்டு வரலாம். ஸோ அதை கால்குலேட் பண்ணி தான் இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த டேட்டை. பிப்ரவரி 15ஆம் தேதி தொடங்குது, 10 நாட்கள் நடக்குது அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். சூப்பர். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேஸ்புக்குடைய ஓனர் மார்க் ஜுக்கர்பர்க் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்திய தேர்தல் குறித்து ஒரு கருத்து தெரிவிச்சிட்டாரு. 2024 பார்த்தீங்கன்னா modi தலைமையிலான பாஜக வந்து தோத்துருச்சு தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டாரு. இதுக்கு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ்லாம் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. மூன்றாவது முறையாக modi வந்து பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, என்ன கருத்தை தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிட்டாங்க இந்தியா. இப்போ மார்க் ஜுக்கர்பெர்க்கு மெட்டாவுடைய இந்தியாவுக்கான மெட்டாவுடைய துணைத் தலைவர் சிவ்நாத் துக்ரால் இருக்கார்ல, அவரெல்லாம் மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். கவனக்குறைவால மார்க் ஜுக்கர்பெர்க்கு தவறான தகவலை வெளியிட்டுட்டாரு, ஸோ மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சரண்டர் ஆயிருக்காங்க ஃபேஸ்புக்கு மெட்டா. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டிபேட்டு. அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ நவீன்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடுபிடி வீரர் காலை முட்டியதில் அவர் வந்து இறந்து போயிட்டார். இப்போ அவருடைய உறவினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் நிவாரணமாக 3 லட்சம் ரூபாய் வந்து அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர். இறந்து போன அந்த மாடுபிடி வீரருடைய நவீன்குமாருடைய உறவினர்கள் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் வந்து நிவாரணமாக வழங்கணும், வீட்டில் ஒருத்தருக்கு அரசு வேலை வழங்கணும். ஒரு ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு காலை முட்டியதில் உயிர் போயிருக்கு, வீரமரணம் அடைஞ்சிருக்காரு என்னுடைய பையன் நவீன்குமார், அதனால 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அரசு வேலை குடும்பத்தில் ஒருத்தருக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. இப்போ இது பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கள்ளச்சாராயம் அருந்தி உயிர் போன அந்த ஃபேமிலிக்கு 10 லட்சம் ரூபாயை தமிழக அரசாங்கம் நிவாரணமாக கொடுத்துச்சு. ஜல்லிக்கட்டுல காலை முட்டியதுல உயிர் போயிருக்கு, அதுக்கு 3 லட்சம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல இப்போ இது பேசு பொருளாக மாறி இருக்கு இந்த டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கோடிக்கணக்கில் பிரயாகராஜில் பக்தர்கள் ஒன்று கூடுறாங்க பார்த்தீங்களா? ஆனந்த் மகேந்திரா ஒன்று சொன்னார், என்னன்னா இந்தியா ஸ்பேஸ்ல சாதனை படைச்சிருக்காங்க, 2 செயற்கைக்கோள்களை இணைக்கக்கூடிய சாதனை ஸ்பேஸ்ல படைக்கிறாங்க, கீழையும் பார்த்தீங்கன்னா பூமியிலையும் இந்தியா சாதனை படைச்சிருக்காங்க, கோடிக்கணக்கில் பக்தர்களை ஒன்றிணைக்கக்கூடிய மகா கும்பமேளா நடந்துருக்கு, வேற லெவல் அப்படின்னு ஆனந்த் மகேந்திரா பதிவு வந்து போட்டிருக்காரு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த சனாதன தர்மத்தை ஒழிக்கணும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்கல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட சனாதனம் அழிக்கப்பட வேண்டும் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு டெங்கு கொசு மலேரியாவோட ஒப்பிட்டு பேசியிருந்தாரு. அவரெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு கூட்டம் கோடிக்கணக்கில் கூடுறாங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் சனாதன தர்மத்தை ஒழிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை 0.001% உங்களுக்கு வருமா அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.